வடமொழியும் பெண்கள் சேர்ந்து ஆவின் மகளிர் நல சங்கம் என்பதை உருவாக்கி இருபத்தி மூணாவது வருடம் இது வெற்றிகரமாக நடைபெறுகிறது எங்களுடைய அதிகாரிகளின் ஒத்துழைப்புடன் இது நடைபெறுகிறது இன்று நாங்கள் விசிராந்தி முதியோர் இல்லத்திற்கு செவன்டி தௌசண்ட்க்கு ஒரு செக் கொடுக்குறோம் சமர்ப்பணா மென்டலி ரிட்டார்டட் ஹோமுக்கு ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஸ்ட்ரீட் லைட் போடுவதற்கு கொடுக்குறோம் அதன் பிறகு சால்லேஷன் சோஷியல் சர்வீஸ்ட் அவர்களுக்கு புவர் லேடிஸுக்கு இன்று முப்பது பேருக்கு சாரி கொடுக்குறோம் சில்ட்ரன் புவர் சில்ட்ரனுக்கு ஒரு டென் தௌசண்ட் ருப்பீஸ்க்கு ரைட்டிங் மெட்டீரியல்ஸ் கொடுக்குறோம் அதன் பிறகு ஞானதர்ஷன் என்ற கண்களில் இழந்த கண்மணிகளை பாதுகாக்கும் நிறுவனத்திற்கு பத்து மாதத்திற்கு ஆவின் மில்கார்டு ஒரு மில்கார்டு பை லிட்டர் ஒரு மாதத்துக்கு ஆறாயிரம் ரூபாயின்னு பத்து மாதத்துக்கு அறுபதாயிரம் ரூபாய்க்கு செக்கு கொடுக்குறோம் இதே தவிர நாற்பது பேர்ஸுக்கு நாங்கள் சுடிதார் கொடுக்கின்றோம் இதே தவிர நாங்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பல போட்டிகள் வைத்துள்ளோம் அது வெற்றி பெற்றவர்கள் தான் என்று பரிசுகள் வழங்குகிறோம் எங்களுடைய சங்கம் வந்து தமிழ்நாடு அரசில் ரிஜிஸ்டர் ரிஜிஸ்டர் செய்யப்பட்டது அவரிடம் ஆடிட்டருடைய ஆடிட்டர் மூலமாக இன்கம் அண்ட் எக்ஸ்பெண்டிச்சர் ஆடிட் செய்யப்பட்டு இன்கம் டேக்ஸ் ஐடி ஃபைல் பண்ணுறோம் இந்த சங்கத்திற்கு எயிட்டிஜி டொனேஷன் வாங்குவதற்காக எயிட்டிஜி எக்ஸிபிஷன் வாங்கியிருக்கிறோம் இன்னொன்று நான் பெருமையாக சொல்கிறேன் இந்த சங்கம் தொடங்கியிலிருந்து பேன் கார்டு வாங்கி வைத்துள்ளோம் இந்த சங்கத்தின் வயிறு பேன் கார்டு வாங்கி வைத்துள்ளோம் எல்லா வரவு செலவு கணக்குகளும் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை பொதுக்குழு கூட்டம் நடத்தி உறுப்பினர்களுக்கு வழங்கி அவர்களுடைய ஒப்புதலுடன் தான் நாங்கள் ரிஜிஸ்டார் ஆபீஸில் சங்கத்தை ரெனியூவல் பண்ணுகிறோம் இது அனைத்தும் எங்கள் நிறுவன அதிகாரிகளுக்கும் தெரியும் அனைத்து உறுப்பினர்கள் என்னுடைய எம்டி சார் அண்ணாதுரை ஐஏஎஸ் அவர்கள் வந்திருந்தார் அவர் அர்ஜென்ட்டு வேலை இருப்பதனால் வாக்குறை வழங்கி சில பரிசுகள் கொடுத்துவிட்டு தன்னுடைய ஒவ்வொரு ஆதரவையும் இந்த உறுப்பினர்களுக்கு தருவேன் என்று உறுதி அளித்து வழங்கி விட்டு சென்றார் அடுத்து நம்முடைய பிஜேபி சார் அவர்கள் வந்திருக்கிறார் ராஜீவ்குமார் ஐபிஎஸ் அவரும் தன்னுடைய பல பணிகளுக்கிடையே நமக்காக ஒரு ஒரு மணி நேரம் ஒதுக்கி இது வந்து பரிசுகளை வழங்கி வாழ்த்துறை வழங்கியுள்ளார் அடுத்து மேடம் பிரின்ஸ்பால் கோயம்பேடு செயின்ட் தாமஸ் காலேஜ் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் பிரின்ஸிபால் சிறந்த பட்டிமன்ற பேச்சாளர் ஒரு டிவியில் அடிக்கடி பார்க்கலாம் டி எஸ் பிரேமா அவர்களை இப்போது நமக்காக சிற சிறப்புரையாற்ற வந்திருக்கிறார் உடன் ஜிஎம் மார்க்கெட்டிங் வனிதா மேடம் அவர்கள் டிஜிஎம் யூசி ஜே தேவிகி அவர்கள் மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள் இங்கு துணைத்தல் பட்டி மாணிக்கோவில் நிர்வாகக்குழு செயற்குழு உறுப்பினர் அனைவரும் இருக்கிறார்கள் இதை அனைத்துமே மகளிரே சேர்ந்து மகளிரே எல்லா வேலைகளையும் செய்து அணி நாட்களில் அலுவலகத்துக்கு விடுப்பு எடுக்காமல் சனி ஞாயிறு மட்டும் இந்த வேலைகளை செய்கிறோம் அனைத்து வேலைகளையும் செய்கின்றோம் இத்தனை பேரும் இந்த கமிட்டி மெம்பர்ஸ் அவர்களே